என் பெயர் சிவா. வயது 20. கல்லூரியில் படித்து வருகிறேன். பொதுவாகவே பதின் பருவம் தொடங்கியதிலிருந்தே எனக்கு பெண்கள் மீதான ஈர்ப்பு சற்று அதிகம். கிராமத்து சூழல், சுற்றிலும் வயல்வெளிகள், தனிமை இதெல்லாம் என் கற்பனைகளுக்கு தீனி போட்டன. எங்கள் வீட்டிற்கு பக்கத்தில் அதிகம் வீடுகள் கிடையாது. அதனால் அவ்வப்போது வயல் வேலைக்கு வரும் பெண்கள் ஒதுங்குவதை பார்ப்பேன். என் வாலிப குறும்புகள் எல்லாம் என் கற்பனையோடு முடிந்துவிடும். ஆனால் என் வாழ்க்கையையே மாற்றப்போகும் ஒரு சம்பவம் என் வீட்டிற்குள்ளேயே நடக்கும் என்று நான் கனவிலும் நினைக்கவில்லை. எங்கள் வீட்டில் மொத்தம் மூன்றே பேர்தான். நான், என் தாத்தா, அப்புறம் என் மாமா மனைவி கவிதா அத்தை. என் மாமா ஒரு குடிகாரர். குடி போதையில் உடம்பை கெடுத்து கொண்டு 4 வருடத்திற்கு முன்னரே இறந்து விட்டார். அந்த துக்கம் தாங்காமல் பாட்டியும் போய் சேர்ந்தார். இப்போது வீட்டில் ஆண்கள் என்றால் நானும் தாத்தாவும் மட்டும்தான். கவிதா அத்தைக்கு வயது 36 இருக்கும். ஆனால் பார்த்தால் 25 வயது இளம்பெண் என்றே சொல்ல தோன்றும். கிராமத்து வெயிலில் கூட அவளது நிறம் மங்கவில்லை. உடம்பில் சற்றும் தளர்வு இல்லாத ஒரு செழிப்பான தோற்றம் அவளுடையது. மாமா உயிரோடு இருந்தவரை அவளுக்கு நரக வேதனைதான். குடித்துவிட்டு வந்து தினமும் அடித்து துன்புறுத்துவார். பாவம், சுகம் என்றால் என்னவென்றே தெரியாமல் வாழ்ந்தவள் அவள். நானும் இப்போது விவரம் தெரிந்த பையன் என்பதால் அத்தையின் தனிமையும் அவளுக்குள் இருக்கும் ஏக்கமும் எனக்கு புரிய ஆரம்பித்தது. ஆனால் அவள் என் தாய் ஸ்தானத்தில் இருப்பவள் என்பதால் என் மனதை நானே கட்டுப்படுத்திக் கொள்வேன். ஒரு நாள் என் வாழ்க்கை பார்வையை மாற்றிய அந்த சம்பவம் நடந்தது. அன்று கல்லூரிக்கு சென்ற நான் ஏதோ காரணத்தால் சீக்கிரமே வீடு திரும்பினேன். மதிய நேரம். சூரியன் சுட்டெரித்து கொண்டிருந்தது. வீடே நிசப்தமாக இருந்தது. எல்லோரும் வயலுக்கு போயிருப்பார்கள் என்று நினைத்து கொண்டு வாசலில் ஏறினேன். அப்போது வாசற்படியில் கிடந்த ஒரு சிறிய பாக்கெட்டை பார்த்தேன். அதை எடுத்து பார்த்ததும் எனக்கு தூக்கி வாரி போட்டது. அது ஆண்களுக்கான ஒரு பாதுகாப்பு உறை பாக்கெட். வீட்டில் யாரும் இல்லை. இது எப்படி இங்கே வந்தது? யார் இதை உபயோகிப்பது என்று குழப்பத்துடன் வீட்டின் ஜன்னல் வழியாக உள்ளே எட்டி பார்த்தேன். உள்ளே நான் கண்ட காட்சி என் காலடியில் இருந்த பூமியையே நழுவ செய்தது. என் நெஞ்சு படபடவென அடித்து கொண்டது. வீட்டின் உள்ளே என் தாத்தாவும் கவிதா அத்தையும் மிக நெருக்கமாக இருந்தார்கள். அத்தையின் முகத்தில் நான் இதுவரை பார்த்திராத ஒரு நிம்மதியும் சந்தோஷமும் தெரிந்தது. தாத்தா வயதானவர் என்றாலும் உடற்கட்டில் இன்னும் மிடுக்குடன் இருப்பவர். அத்தைக்கு தேவையான அந்த அந்யோன்யத்தையும் அரவணைப்பையும் அவர் கொடுத்து கொண்டிருந்தார். மாமாவிடம் கிடைக்காத அந்த அன்பும் சுகமும் அவளுக்கு தாத்தாவிடம் கிடைத்து கொண்டிருந்தது. அந்த காட்சியை பார்த்த எனக்குள் அதுவரை இருந்த தயக்கம் உடைந்தது. ஒரு பெண்ணுக்கு தேவை உண்மையான அன்பும் அரவணைப்பும் தான் என்பது புரிந்தது. தாத்தா அவளை ஒரு ராணி போல வைத்திருந்தார். அவர்கள் இருவரையும் அந்த நிலையில் பார்ப்பது எனக்கு ஒரு விதமான கிளர்ச்சியையும் அதே சமயம் பொறாமையையும் ஏற்படுத்தியது. தாத்தாவால் இவ்வளவு சந்தோஷத்தை கொடுக்க முடிகிறது என்றால் இளைஞனான என்னால் முடியாதா என்ற கேள்வி எனக்குள் எழுந்தது.
சத்தம் போடாமல் அங்கிருந்து நகர்ந்து வெளியே சென்று நேரத்தை கடத்திவிட்டு மாலையில் ஒன்றும் தெரியாதது போல் வீட்டிற்கு வந்தேன். அத்தை சமையலறையில் மும்முரமாக இருந்தாள். என்ன சிவா, இன்னைக்கு சீக்கிரமே வந்துட்ட என்று கேட்டாள். இப்போது என் கண்கள் அவளை அத்தையாக மட்டும் பார்க்கவில்லை, அவளுக்குள் இருக்கும் பெண்ணை பார்த்தது. ஆமாம் அத்தை, பஸ் சீக்கிரம் கிடைச்சது என்று சமாளித்தேன். அவள் பரிமாறும் போது என் கண்கள் அவளையே வட்டமிட்டன. அவளது அசைவுகள், அந்த சிரிப்பு, தாத்தாவிடம் அவள் காட்டும் அக்கறை எல்லாவற்றிற்கும் இப்போது எனக்கு அர்த்தம் புரிந்தது. இரவு சாப்பிடும்போது தாத்தா, கவிதா, நாளைக்கு நான் சீக்கிரமே தோட்டத்துக்கு போறேன். மதிய சாப்பாடை நீயே தோட்டத்துக்கு கொண்டு வந்துடு, அங்கேயே சாப்பிடலாம் என்றார். அதை கேட்டதும் அத்தையின் முகம் மலர்ந்தது. சரிங்க மாமா என்று வெட்கத்துடன் பதிலளித்தாள். எனக்கு புரிந்துவிட்டது, அது சாப்பாட்டிற்கான அழைப்பு மட்டுமல்ல, அவர்களுக்கான தனிமைக்கான அழைப்பு என்று. எனக்கு ஒரு விஷயம் தெளிவாகிவிட்டது. அத்தைக்கு தேவை அன்பும் இன்பமும் தான். யார் கொடுக்கிறார்கள் என்பது அவளுக்கு முக்கியமல்ல. இதுவரை பார்வையாளனாக இருந்த நான் இனி களத்தில் இறங்க முடிவு செய்தேன். அத்தைக்கும் தாத்தாவுக்கும் இடையில் நடக்கும் இந்த ரகசிய நாடகத்தில் நானும் ஒரு பாத்திரமாக மாற காத்திருந்தேன். நாளை தோட்டத்தில் என்ன நடக்கப் போகிறது என்பதை வேடிக்கை பார்க்கவும், சந்தர்ப்பம் கிடைத்தால் என் ஆசையை நிறைவேற்றிக் கொள்ளவும் மனதிற்குள் திட்டம் தீட்ட ஆரம்பித்தேன். அன்று இரவு எனக்கு தூக்கமே வரவில்லை. மறுநாள் தோட்டத்தில் என்ன நடக்கப் போகிறது என்பதை நேரில் பார்க்க வேண்டும் என்று முடிவு செய்தேன். அதற்காக ஒரு திட்டம் போட்டேன். மறுநாள் காலையிலேயே தாத்தாவின் ஸ்கூட்டியை எடுத்துக்கொண்டு தோட்டத்திற்கு சென்றேன். அத்தை கேட்டாள், என்ன சிவா, இவ்வளவு காலையில எங்க கிளம்பிட்ட? நான் சமாளித்தேன். இல்ல அத்தை, காலேஜ் ப்ராஜெக்ட் விஷயமா கொஞ்சம் போட்டோ எடுக்கணும், அதான் தோட்டத்துக்கு போய் எடுத்துட்டு வந்துடுறேன். தோட்டத்திற்கு சென்ற நான் அந்த தனிமையான குடிசைக்கு பின்புறம் சென்றேன். உள்ளே நடப்பதை மறைந்திருந்து பார்ப்பதற்காக மரப்பலகையில் சிறிது துளை ஒன்றை யாருக்கும் தெரியாதவாறு போட்டு வைத்துவிட்டு வீட்டிற்கு வந்தேன். நான் குளித்துவிட்டு கல்லூரிக்கு கிளம்ப தயாரானேன். அப்போது தாத்தா, சிவா, வண்டியை எடு, என்னை கொஞ்சம் டவுன்ல இறக்கி விட்டுட்டு நீ காலேஜ் போ என்றார். சரி தாத்தா என்று வண்டியை எடுத்தேன். கிளம்பும் போது அத்தை தாத்தாவிடம், மாமா வரும்போது மறக்காம அந்த பொருளை வாங்கிக்கிட்டு வாங்க என்று கண்ணை சிமிட்டி சொன்னாள். தாத்தாவும் சிரித்து கொண்டே சரிமா என்றார். எனக்கு புரிந்து விட்டது. ஆனாலும் புரியாதது போல் வண்டியை ஓட்டினேன். வண்டி போய்க் கொண்டிருக்கும் போது ஒரு மெடிக்கல் ஷாப் வந்தது. தாத்தா வண்டியை நிறுத்த சொன்னார். சிவா, இங்கேயே நில்லு, நான் மருந்து வாங்கிட்டு வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு இறங்கினார். எனக்கு தெரியும் அவர் என்ன வாங்க போகிறார் என்று. அவர் கடைக்காரரிடம் ரகசியமாக எதையோ கேட்பதும் பாக்கெட்டில் அதை வாங்குவதும் எனக்கு தெரிந்தது. அவர் திரும்பி என்னை பார்த்தபோது நான் வேறு பக்கம் வேடிக்கை பார்ப்பது போல நடித்தேன். திரும்பி வந்தவர், அத்தைக்கு சளி பிடிச்சிருக்குப்பா, அதான் மாத்திரை வாங்கினேன் என்று பொய் சொன்னார். எனக்கு சிரிப்பு வந்தது. ஆனால் அடக்கி கொண்டேன். அவரை இறக்கி விட்டுவிட்டு நான் கல்லூரிக்கு செல்லாமல் குறுக்கு வழியில் தோட்டத்திற்கு விரைந்தேன். குடிசைக்குள் நான் ஏற்கனவே போட்டு வைத்திருந்த துளை வழியாக பார்க்க தயாரானேன். சிறிது நேரத்தில் தாத்தாவும் அவரை தொடர்ந்து அத்தையும் குடிசைக்குள் வந்தார்கள். கதவு சாத்தப்பட்டது. குடிசையின் ஓட்டை வழியாக சூரிய ஒளி உள்ளே விழுந்து கொண்டிருந்தது. அவர்கள் பேசுவது எனக்கு தெளிவாக கேட்டது. மாமா நேத்து சரியாவே இன்னைக்காவது நல்லா என்று சிணுங்கினாள் அத்தை. தாத்தா சிரித்துக்கொண்டே, இன்னைக்கு நம்மளை தொந்தரவு பண்ண யாரும் இல்ல, நிம்மதியா இருக்கலாம் என்றார். அதன் பிறகு நடந்தவை என் ரத்தத்தை சூடேற்றின. ஆனால் நான் கவனித்த ஒரு விஷயம், அத்தை எதிர்பார்த்த அந்த முழுமையான வேகம் தாத்தாவிடம் இல்லை. அவர் சீக்கிரமே சோர்ந்து போனார். அத்தையின் முகத்தில் ஒரு ஏமாற்றம் தெரிந்தது. அவள் முழு திருப்தி அடையவில்லை என்பது அவளது பார்வையில் தெரிந்தது. அப்போது நான் ஒரு முடிவெடுத்தேன். அத்தைக்கு தேவை ஒரு இளமை வேகம். அதை தாத்தாவால் கொடுக்க முடியாது. நான் தான் கொடுக்க வேண்டும். ஞாயிற்றுக்கிழமை காலை. ஞாயிற்றுக்கிழமை தாத்தா சந்தைக்கு செல்வது வழக்கம். அன்று நானும் அத்தையும் மட்டும்தான் வீட்டில் இருப்போம். இதுதான் சரியான நேரம். தாத்தா கிளம்பியதும் நான் ஹாலில் அமர்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தேன். அத்தை எனக்கு பரிமாறினாள். அத்தை, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் என்றேன் குரலில் ஒரு கம்பீரத்துடன். என்னடா காலையிலேயே சீரியஸா பேசுற என்றாள். அத்தை, நீயும் தாத்தாவும் பண்றது எனக்கு தெரியும். அந்த குடிசையில நடக்கிற கூத்து எனக்கு தெரியும் என்று உடைத்தேன். அத்தைக்கு தூக்கி வாரி போட்டது. என்னடா உளர்ற, உனக்கு அறிவிருக்கா என்று கத்தினாள். அத்தை, நடிக்காதீங்க. தாத்தா மெடிக்கல் ஷாப்ல என்ன வாங்கினார்னு எனக்கு தெரியும். உனக்கு தேவை அந்த சுகம் தானே, அது ஏன் தாத்தா கிட்ட தேடுற என்றேன். அவள் கோபத்தில் என்னை அடிக்க கையை ஓங்கினாள். நான் அவள் கையை பிடித்து நிறுத்தினேன். அத்தை, மாமா போனதுக்கு அப்புறம் நீங்க தனிமையில் இருக்கிறது புரியுது. ஆனா அந்த தாத்தாவால உங்களை முழுசா சந்தோஷப்படுத்த முடியாது. ஒரு மாமனார் மருமகளுக்கு சுகம் கொடுக்கலாம்னா இந்த மகன் கொடுக்க கூடாதா என்று கேட்டேன். அந்த கேள்வியில் அவள் உறைந்து போனாள். அவள் கையில் இருந்த தட்டு நழுவியது. கோபம் மெல்ல வடிந்து அவளது முகத்தில் ஒருவித நாணம் கலந்த தயக்கம் வந்தது. ஒன்றும் பேசாமல் அறைக்குள் ஓடினாள். சிறிது நேரம் கழித்து நான் அவள் அறைக்கு சென்றேன். அவள் அழுது கொண்டிருந்தாள். நான் அருகில் சென்று அமர்ந்தேன். அத்தை, நான் தப்பா எதுவும் சொல்லல. உனக்கு தேவையான சந்தோஷத்தை என்னால கொடுக்க முடியும். ஒரு முறை என் மேல நம்பிக்கை வை என்றேன். அவள் மெதுவாக நிமிர்ந்து என்னை பார்த்தாள். என் கண்களில் இருந்த உறுதியை பார்த்து அவள் கரைந்தாள். மெதுவாக எழுந்து சென்று கதவையும் ஜன்னலையும் சாத்தினாள். இன்னைக்கு ஒரு நாள் உன்னோட ஆசைப்படி நடந்துக்கிறேன். ஆனா இது வெளியே யாருக்கும் தெரியக்கூடாது என்றாள். அதன் பிறகு நடந்ததை வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. தாத்தாவிடம் கிடைக்காத அந்த இளமையின் வேகத்தையும் முரட்டுத்தனமான காதலையும் நான் அவளுக்கு கொடுத்தேன். பல வருடங்களாக வறண்டு போயிருந்த நிலத்தில் மழை கொட்டியது போல் இருந்தது அவளது நிலை. நான் அவளை ஒவ்வொரு அணுவாக ரசித்து அவளை உச்சகட்ட சந்தோஷத்திற்கு இட்டுச் சென்றேன். அவள் இன்பத்தில் துடித்தாள். எல்லாம் முடிந்த பிறகு அவள் என் மார்பில் சாய்ந்து கொண்டு சொன்னாள், சிவா, கல்யாணமான புதுசுல கூட நான் இவ்வளவு சந்தோஷமா இருந்ததில்லை. நீ என்னை வேற உலகத்துக்கே கூட்டிட்டு போயிட்ட. இனிமே உனக்கு எந்த குறையும் வராது அத்தை என்றேன். நாங்கள் இருவரும் ஒரு புதிய உறவில் புதிய சந்தோஷத்தில் மிதக்க ஆரம்பித்தோம்.
ஆனால் இந்த ரகசியம் எத்தனை நாளைக்கு தாங்கும்? சில வாரங்கள் சொர்க்கத்தில் மிதப்பது போல கழிந்தன. அத்தை கவிதா எப்போதும் சந்தோஷமாக பளிச்சென்று காணப்பட்டாள். தாத்தா பெரியவரும் சந்தோஷமாக இருந்தார். தனது மருமகளுக்கு மீண்டும் வாழ்க்கை கிடைத்த மகிழ்ச்சி அவருக்கு. ஆனால் அவருக்கு தெரியாது, அந்த வாழ்க்கையின் சாவியே நான் என்பது. சந்தோஷம் நிரந்தரமானதல்ல. ஒரு நாள் அதிகாலையில் தாத்தா வயலுக்கு புறப்படுவதற்கு முன் என் அறையில் இருந்த ஒரு துண்டு தாளை பார்த்தார். அது நான் ஏதோ அவசரத்தில் சட்டை பையிலிருந்து தவறிவிட்ட ஒரு காதல் கவிதை. அத்தையை குறித்து நான் எழுதியது. அதன் வரிகளில் கொப்பளித்த மோகமும் அத்தையின் பெயரும் தாத்தாவை உறைய வைத்தன. தாத்தா அன்று வயலுக்கு போகவில்லை. நான் அப்போதுதான் குளித்துவிட்டு வந்தேன். தாத்தா அந்த தாளுடன் நடு ஹாலில் நின்று கொண்டிருந்தார். அவரது கண்கள் சிவந்திருந்தன. அவரை அப்படி நான் பார்த்ததில்லை. சிவா, இது என்ன? அவர் குரலில் மூச்சு காற்றுதான் வந்தது. அப்போது சமையலறையிலிருந்து வந்த கவிதா அத்தை தாத்தாவை கண்டதும் ஸ்தம்பித்து போனாள். நிலைமையை புரிந்து கொண்ட நான் தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு தாத்தாவின் கண்களை நேராக பார்த்தேன். தாத்தா, உண்மை தெரிந்துவிட்டது. ஆம், நான் தான் அத்தைக்கு கொடுத்து கொண்டிருக்கிறேன் என்றேன். ஒரு கணம் தயங்காமல் தாத்தாவின் கைகள் நடுங்கின. அவர் அந்த காகிதத்தை கீழே வீசிவிட்டு, இந்த வீட்டில் நான் ஒரு மகனாகவும் அப்புறம் மாமனாராகவும் உழைத்திருக்கிறேன். நீ எனக்கு துரோகம் செய்து விட்டாய் என்று ஆவேசமாக கத்தினார். கவிதா அத்தை வேகமாக முன்னேறி வந்தாள். மாமா, இது துரோகம் இல்லை, என் வாழ்க்கைக்கான பிச்சை என்று குமுறி அழுதாள். உங்களிடம் நான் சண்டையிட்டதில்லை. ஆனால் என் உணர்வுகளுக்கு நீங்கள் ஈடு கொடுக்க முடியவில்லை. இவன் என் ஆசைகளை பூர்த்தி செய்கிறான். மாமா போன பிறகு எனக்கு கிடைத்த உண்மையான ஆறுதல் இவன்தான். ஒரு மாமனாரின் வேதனை, அத்தையின் கண்ணீர் தாத்தாவின் கோபத்தை குறைத்தது. அவர் முதுமை தளர்ந்தவராக தரையில் சாய்ந்தார். இத்தனை நாள் அவர் செய்த உபகாரத்திற்கு இப்படி ஒரு பதிலா என்ற வேதனை அவர் கண்களில் தெரிந்தது. ஆனால் அதே சமயம் அவர் அன்று குடிசைக்குள் பார்த்த அத்தையின் திருப்தியற்ற முகம் அவர் நினைவுக்கு வந்தது. சிவாவுக்கு அந்த நிமிடம் ஒரு முடிவுக்கு வர வேண்டியிருந்தது. தாத்தா, நான் உங்களை அவமதிக்கவில்லை. அத்தை உங்கள் மருமகள். அவளின் சந்தோஷத்தை பறிக்கும் உரிமை யாருக்கும் இல்லை. நான் விலகி போகிறேன். நீங்கள் சம்மதித்தால் நான் இந்த வீட்டிலிருந்து வெளியேறுகிறேன் என்றேன். தாத்தாவின் முகம் குழப்பத்தில் உறைந்தது. சிவா விலகி போனால் மீண்டும் அத்தை தனிமையில் வாழ நேரிடும். தன் வயோதிகம் தனது மருமகளின் சந்தோஷத்தை பறிக்கும் ஒரு தடையாக இருக்கக்கூடாது என்று அவர் மனம் மெல்ல சமாதானமானது. சிறிது நேரம் மௌனம் நீடித்தது. அது அந்த கதையின் மிக நீண்ட, மிக கனமான மௌனம். பின்னர் மெதுவாக எழுந்து நின்ற தாத்தா என்னையும் அத்தையையும் பார்த்தார். சிவா, நீ எங்கும் போக வேண்டாம். கவிதா, நீ அழாதே. அவர் எங்களை விலக்கி வைக்கவில்லை. மாறாக இந்த வீட்டுக்குள் நடக்கும் விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது. இது நம்ம மூணு பேருக்கு மட்டுமே தெரிந்த ரகசியமாக இருக்கட்டும். எனக்கு தெரியும், நீ இப்போதெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாய் கவிதா. அதுவே போதும். நான் இனிமேல் எதுவும் கேட்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டு வேதனையுடன் தன் அறைக்கு சென்று கதவை பூட்டிக் கொண்டார். தாத்தாவின் அந்த முடிவை நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. அது துரோகத்திற்கான மன்னிப்பா அல்லது அன்பான ஒரு பெரியவரின் மௌனமான ஆசீர்வாதமா? எதுவாயினும் அன்றிலிருந்து எங்கள் குடும்ப வாழ்க்கை ஒரு புதிய பரிமாணத்தை அடைந்தது.
தாத்தா எப்போதும் போல வெளியில் சென்று வருவார். ஆனால் வீட்டுக்குள் நிலவும் இன்பமான மௌனத்தை அவர் கேள்வியற்று அனுமதித்தார். நானும் கவிதாவும் எங்கள் உறவை தொடர்ந்தோம். ஆனால் ஒவ்வொரு முறை அவள் என் அருகில் வரும்போதும் தாத்தாவின் அந்த மௌன சம்மதம் ஒரு பெரிய நிழல் போல எங்களை தொடர்ந்தது. சில சமயம் வாழ்க்கையின் தேவைகள் உறவின் வரையறைகளை மீறிவிடுகின்றன. வெளியே சாதாரண ஒரு குடும்பம் போல தெரிந்தாலும் எங்கள் மூவருக்கும் மட்டுமே தெரிந்த ஒரு ரகசிய ஒப்பந்தத்தின் கீழ் எங்கள் வாழ்க்கை மிக திருப்தியாக தொடர்ந்தது. ஒரு இளைஞனின் துணிச்சல், ஒரு பெண்ணின் ஏக்கம், ஒரு வயோதிகரின் தியாகம் ஆகிய மூன்றின் கலவையாக எங்கள் குடும்பத்தின் கதை அமைந்தது. இதுவரை தாத்தாவாக இருந்தவர் இப்போது எங்கள் ரகசியங்களின் காவலனாக மாறிவிட்டார். அந்த மௌனமான சம்மதத்துடன் எங்கள் வாழ்க்கை சக்கரம் சுழன்றது. இந்த கதை சொல்வதன் நோக்கம் யாருடைய உணர்வுகளையும் புண்படுத்துவதோ எந்த ஒரு ஒழுக்கக்கேடான ஆபாசமான விஷயங்களை தூண்டுவதோ அல்ல. சமூகத்தில் நடைபெறும் இத்தகைய பிரச்சனைகளை பற்றி விழிப்புணர்வை ஏற்படுத்துவதே இந்த கதையின் நோக்கம். இந்த கதை மூலமாக இத்தகைய பிரச்சனைகளில் கவனமாகவும் பாதுகாப்பாகவும் விழிப்புடனும் இருக்க வேண்டும் என்ற கல்வி செய்தியை பார்வையாளர்களுக்கு நாங்கள் அளிக்க விரும்புகிறோம். நண்பர்களே, இதுதான் இன்றைய எங்கள் கதை. இந்த கதை உங்களுக்கு எப்படி இருந்தது என்று கமெண்ட் செய்து சொல்லுங்கள். எங்கள் வீடியோவை உங்கள் நண்பர்களிடம் அதிகம் பகிருங்கள். மேலும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அப்போதுதான் வரும் வீடியோக்களின் அறிவிப்புகள் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.